வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு twenty first January post market போட்டு பார்த்தரலாம். எஸ்டர்டே வீடியோவில் தான் சொல்லியிருந்தேன், ஸ்டார்டிங் நல்லா தான் இருக்குது ஆனால் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது இந்த ரீசெண்டாக வந்து பார்க்கும்போது எவ்ரி வீக் மண்டே மார்க்கெட் வந்து ஏறுது, அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து what ever Monday என்ன ஏறுதோ அதுக்கு மேலே டவுன் ஆகுது. ஆனால் இந்த வாரம் வந்து பாருங்க, மண்டே ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது செவன் மந்த் லோவில் வந்து Nifty வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அந்த magic figure twenty three thousand fifty break பண்ணிட்டு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் அரௌண்ட் வந்துட்டு இப்போ இன்னைக்கு வந்து எக்ஸாக்டாக வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபிஃப்டியில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது Nifty. எதனால் இவ்வளோ ஒரு செல்லிங் ப்ரெஷர், நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு நேற்று அப்படின்னா, நான் இந்த வீ இந்த வீக்லி அனலைசிஸ் சரி, இந்த லாஸ்ட் கப்புள் ஆஃப் டேஸாகவே நான் சொல்லிட்டு இருக்கேன். அதாவது ட்ரம்ப் வந்து வின் ஆனதுக்கு அப்புறம் வந்து நான் வந்து கண்டினியூவாக நான் வந்து சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன். ட்ரம்ப் வந்து ரொம்ப வந்து போல்டான டிசிஷன் எடுக்கிறவர். அவர் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு தான் அந்த கேபினட்லேயே அவங்க அட்வைசர் அட்வைசர்கிட்டயே வந்து கன்சல்ட் பண்ணுவார், அந்த இவர் என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரோ அதை பற்றி. ஸோ ரொம்ப போல்டான டிசிஷன் எடுக்கக்கூடியவர், மார்க்கெட்டை பற்றி அப்பப்போ ட்விட்டரில் போடக்கூடியவர், ரொம்பவும் ஆக்டிவாக இருக்கிற இருக்கக்கூடியவர். ஸோ அதிரடியான நடவடிக்கையை நேற்று நைட்டே ஆரம்பிச்சிருச்சு. அதனுடைய இம்பேக்ட் தான் இன்னைக்கு வந்து நம்ம மார்க்கெட் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர், அதா அதாவது எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றின கணக்காக இருக்குது. ஓகேங்களா? ஏற்கனவே வந்து இந்தியன் மார்க்கெட்டு டவுன் ஆகிட்டு இருக்குது. ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டு சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. இப்போ பத்தாவதுக்கு ட்ரம்ப்பு சம் அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இதை பற்றி எல்லாமே டீட்டெயிலாக பார்த்தரலாம், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது Malaysian time eleven o'clock நான் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்தியன் டைம் இப்போ வந்து பார்க்கும்போது எயிட் தேர்ட்டி அரௌண்ட் இருக்கும். ஓகேங்களா? அதாவது two and half hours difference. இன்னைக்கு மார்னிங், அதாவது நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆகிற டைமு, நான் வந்து மலேசியாவில் பத்துமலை முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே வந்து கெண்டிங் அப்படிங்கிற ஒரு பிளேஸ் இருக்குது. அதாவது ஹைலேண்ட்னு சொல்லுவாங்க, ஐலேண்டு கிடையாது, ஹைலேண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது கடல் மட்டத்துலேருந்து ஆல்மோஸ்ட் டென் தௌசண்ட் அடிக்கு மேலே இருக்கிற ஒரு ஒரு ஹில் ஸ்டேஷன். அங்கே வந்து ஒரு பெரிய மால் இருக்குது, அது ஒரு தனி உலகம். அதில் வந்து கசினோ இருக்குது. இன்றைக்கி ஒரு ஜஸ்ட் ஒரு விசிட் கசினோவில் என்ன தான் பண்ணுறாங்க, என்ன தான் விளையாடிட்டு இருக்கிறாங்கன்னு பார்க்கலாம் போனால் எல்லாமே வந்து சைனீஸ் பீப்புள் தான். பட் அங்கே ஆப்ரேட் பண்ணுற கசினோவில் வந்து ஆப்ரேட் பண்ணுறது யாரு அப்படின்னா மோஸ்ட்லி வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க தான் இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் சைனீஸ்காரங்க எல்லாமே வந்து ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் வந்து அவங்க வந்து ஸ்டேபிளாக தான் கசினோவில் வந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. அதாவது ரெண்டு காயின் மூணு காயின் வைக்கிறாங்க, அவங்கவுங்க ஒரு டைம் பாஸ் மாதிரி வந்து ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க கசினோவில். அந்த டைமில் தான் வந்து Nifty மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு. மார்க்கெட்டையும் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். OpenInterest டேட்டாவும் எங்கள் கிளைண்ட்டுக்கு வந்து Share பண்ணிட்டு இருந்தேன். அந்த டைமில் Nifty வந்து வெர்டிக்கலாக டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆகுது. டவுன் ஆகிட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து இமீடியட்டாக டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து ஸ்பைக் ஆகுது. அதாவது Sensex தௌசண்ட் பாயிண்ட்ஸ் இறங்கிட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து ஸ்பைக் ஆச்சு. இந்த கேம்பிளிங் கசினோவில் கிடை கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் வந்து கசினோவுக்கு போய் தான் வந்து விளையாடணும் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே கிடையாது. இந்தியன் மார்க்கெட்டில் அவங்கவுங்க மொபைல்லையே வந்து அந்த ட்ரேடிங் ஆப் இருந்தாவே போதும், கசினோவில் விளையாடுற மாதிரி இதில் வந்து விளையாடலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து ஹைலி வளர்ட்டை. பட் கரெக்டாக செய்யலை அப்படின்னா போட்டு முடிச்சு விடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு கிரிட்டிக்கல் வாலட்டைல் மார்க்கெட். ஓகேங்களா? இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா கசினோவை விட மோசமாக இருக்குது நம்ம இந்தியன் மார்க்கெட் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இது எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். ஓகே, எஸ்டர்டே வந்து யூஎஸ் மார்க்கெட் வந்து ஹாலிடே. அங்கே வந்து மார்டின் லூதர் கிங் டே அப்படிங்கிறனால மார்க்கெட் வந்து ஹாலிடே. இன்னைக்கு டவ் ஃபியூச்சர் வந்து ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து ஹைல தான் இருந்துச்சு. ட்ரம்ப் வந்து ஃபார்ட்டி செவன்த் பிரசிடெண்ட்டாக வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. அந்த கம்ப்ளீட் பண்ணிட்டு அவருக்கு வந்து ஓவலில் வந்து சம் ப்ரெஸ் மீட் வச்சிருக்கிறாங்க. அந்த ப்ரெஸ் மீட்ல வந்து அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, பிரிக்ஸ் கண்ட்ரிங்க, அதாவது பிரிக்ஸ் கண்ட்ரியில் வந்து எந்த நாடு இருக்குது அப்படிங்கிற நான் சொல்லிடுறேன். Russia, China, Brazil, South Africa, India, Iran, Egypt, Ethiopia, United Arab Emirates. இப்போ ரீசெண்டாக யூஏஇ, எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான் இதெல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பிரிக்ஸ் கண்ட்ரியில் வந்து இன்க்ளூட் ஆச்சு. இவர் ட்ரம்ப் வந்து பேசுனதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பிரிக்ஸ் கண்ட்ரி வந்து யூஎஸ்ஏ இல்லாத ஒரு கூட்டமைப்பு தான் வந்து பிரிக்ஸ் கண்ட்ரிம்பாங்க. இந்த பிரிக்ஸ் கண்ட்ரியில் லாஸ்ட் இயர் நம்ம பிரைம் மினிஸ்டரும் சரி, லைக் விளாடிமிர் புடின் ரஷ்யாவுடைய பிரசிடென்ட்டும் சரி, இவங்க எல்லாமே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. டாலரை வந்து டி டாலரேஷன் கொடுக்கறதா, அதாவது டாலரை வந்து மதிப்பிழப்பு பண்றதாகவும் பிரிக்ஸ் கண்ட்ரிங்களுக்கு அப்படின்னு தனியாக ஒரு கரன்சியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றதா வந்து முடிவு பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? இது வந்து அப்போவே வந்து யூஎஸ்ஏல வந்து பைடன் வந்து கொஞ்சம் கண்டெம்ட் பண்ணாரு. பட் அவர் வந்து அக்ரெசிவாக பண்ண கிடையாது. அவர் வந்து ஏனோ தானான்னு விட்டுட்டாரு.
இப்போ வந்து ட்ரம்ப் வந்து இதே ஸ்டேட்மெண்ட் தான் எடுத்திருக்கிறாரு. பிரிக்ஸ் கண்ட்ரிங்க டாலரை வந்து டீ டாலரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு நெகட்டிவ் நியூஸ். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணுனா மார்க்கெட் கொலாப்ஸ் ஆகும். அதனுடைய டீசர் தான் இன்னைக்கு வந்து நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்னைக்கு வந்து மார்க்கெட் இறங்கினதுக்கு உண்டான ஒரு பெரிய ரீசன். இப்போ கப்புள் ஆஃப் மந்த் முன்னாடி Reserve Bank of India policy announcement பண்ணிட்டு மிஸ்டர் சக்திகாந்த தாஸ், அதாவது ஃபார்மர் கவர்னர், அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. டாலரை வந்து டீ டாலரேஷன் பண்ணுறதுக்கு உண்டான எந்த ஒரு ஸ்டெப்பும் நாங்கள் வந்து இதுவரையும் எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்டும் வந்து கொடுத்துருந்தாரு. ஓகேங்களா? ஸோ அதை தான் வந்து உங்ககிட்ட நான் Share பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து ஒரு சிவியரான செல்லிங் ப்ரெஷர், அதாவது எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றின மாதிரி. ஓகேங்களா? இன்னைக்கு மார்னிங் ஏசியன் மார்க்கெட் பார்க்கும்போது ஸ்டேபிளாக தான் இருந்துச்சு. ஜாப்பனீஸ் நிக்கியும் சரி, ஹேங்செங் இண்டெக்ஸ், ஷாங்காய் இண்டெக்ஸ் இதெல்லாமே வந்து ஸ்டேபிளாக தான் இருந்துச்சு. இதில் இன்னொன்று முக்கியமாக கவனிக்கணும், ட்ரம்ப் வந்து பிரிக்ஸ் கண்ட்ரியை பற்றி பேசியிருக்கிறாரு. அதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நாங்கள் ட்ரேடு டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் Canada and Mexico twenty five percent வந்து டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாரு. இது வரையுமே வந்து சைனாவை பற்றி அவர் வந்து எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்க கிடையாது. ஏன்னா லாஸ்ட் டைம் அவர் வந்து ட்ரம்ப் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது சைனா தான் வந்து மெயின் டார்கெட் பண்ணியிருந்தார். பட் இப்போ வந்து கனடா, மெக்சிகோ, இந்தியா இந்த மாதிரியான கண்ட்ரியை வந்து டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு. பட் இதுக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல நம்ம கண்ட்ரியில். அகைன் வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து ட்ரம்ப் மேலே கையை போட்டுட்டு எதாவது பேசிட்டு போனாருன்னா ஏதாவது ரிலாக்ஸ் ஆகும். என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஓகேங்களா? இன்னைக்கு morning gift Nifty like fifty points ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்ல ஓப்பன் ஆகிட்டு சிவியரான selling pressure twenty three thousand one hundred twenty five வந்துட்டு again within ten to fif ten minutes தான் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ரெக்கவரி. அங்கே இருந்துட்டு மறுபடியும் two hundred fifty points fall. இன்னைக்கு வந்து Nifty யோடைய ஸ்விங்கு வந்து one thousand two hundred points. Bank Nifty forty nine thousand five hundred, forty eight thousand seven hundred, again four hundred, அங்கேருந்து தௌசண்ட் பாயிண்ட்ஸ் ஃபால் ஆகுது. Heavy volatile market two thousand two hundred points இன்னைக்கு வந்து பேங்க் Nifty யோடைய ஸ்விங்கு. Sensex ஐ பற்றி பேசவே வேணாம். Almost six thousand points around வந்து ஸ்விங்கு கொடுத்துருக்குது Sensex. இன்னைக்கு ஃபைனலாக Sensex one point six percent down ஆயிருக்குது. One thousand two hundred and thirty five points down ஆயிருக்குது. Seventy five thousand eight hundred thirty எயிட்டில் வந்து செட்டில் ஆயிருக்குது. அதாவது இந்த லோ வந்து எப்போ வந்துச்சு அப்படின்னா ஜூன் சிக்ஸ்த்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்துச்சு. அதாவது எலெக்ஷன் கவுண்டிங் டேக்கும் அடுத்து ரெண்டு நாளில் வந்த லோ.
Nifty இன்னைக்கு one point three seven percent down ஆயிருக்குது. Three hundred twenty points twenty three thousand twenty ஃபைவ்ல வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு வந்து செக்டார் வைஸ் வந்து எல்லாமே வந்து selling pressure. Realty, consumer durables four percent around டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. P S U bank, auto two percent, private bank, pharma, metal எல்லாமே வந்து one percent to three percent வரையும் டவுன் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கு இருக்கிற போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. ஓகேங்களா? இப்போ ஓவரால் நம்ம மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சு. Twenty first January five thousand nine hundred twenty crore வந்து எஃப்ஐ செல் பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக்கு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஓகே, இப்போ ஓவரால் நம்ம மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ வந்து சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர், அது மட்டும் இப்போ வந்து ட்ரம்ப்போடைய டேரிஃப் இது ஒரு நியூஸ் ஓடிட்டு இருக்குது. இன்னும் நெக்ஸ்ட் வீக்கில் வந்து நமக்கு வந்து பட்ஜெட்டு. இப்போ வந்து பட்ஜெட்டை பொறுத்த வரையும் ஏற்கனவே மார்க்கெட் ஆல் டைம் ஹைலேருந்து இப்போ வந்து டுவெல் தேர்ட்டின் பர்சன்ட் டவுன் ஆயிருக்குது. இப்போ பட்ஜெட்டில் இவங்க நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஒரு நல்ல நியூஸை கொடுக்கல அப்படின்னாலும் கெட்ட நியூஸ் வந்து கொடுக்காம இருக்கணும். அது கொடுக்காம இருந்தாவே போதும், நம்ம மார்க்கெட் வந்து ஒரு ஸ்டேபிள் ஆகும். ஓகேங்களா? இல்லை நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்ட்டு எதாவது பண்ணனாங்க அப்படின்னா அகைன் வந்து மார்க்கெட்டில் செல்லிங் ப்ரெஷர் இருக்கும். பட் அது பண்ணுறதுக்கு வாய்ப்பு குறைவு அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் பட்ஜெட்லேயே அவங்க வந்து மோஸ்ட்லி வந்து கொடுத்துட்டாங்க. எனிவே அவங்க வந்து நல்லது செய்யலை அப்படின்னாலும் கெட்டது செய்யாமல் இருந்தாங்களா போதும். ஓகேங்களா? இப்போ Nifty யை பொறுத்தவரையும் twenty three thousand twenty three thousand fifty இந்த இதில் இருக்குது. இப்போ இதில் வந்து செல்லிங் ப்ரெஷர் வந்துச்சு அப்படின்னா twenty two thousand eight hundred then five hundred வரையும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது twenty three thousand three hundred to four hundred. இந்த three twenty three thousand four ஹண்ட்ரடுங்கிறது நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருக்கிறேன் இந்த லாஸ்ட் ஒன் வீக்காகவே. ஏன்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகவே கிடையாது. அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர். ஓகேங்களா? ஸோ டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரையும் வரும். Resistance twenty three thousand three ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரையும் ரெசிஸ்டன்ஸாக வந்து ஆக்ட் ஆகும் இன்னும் கப்புள் ஆஃப் டேஸுக்கு. ஓகேங்களா? பேங்க் Nifty டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஈவெண்ட்டை பொறுத்தவரையும் எந்த ஒரு ஈவெண்ட்டும் இல்லை. யூஎஸை பொறுத்தவரையும் சரி, இந்தியாவை பொறுத்தவரையும் சரி, எந்த ஒரு ஈவெண்ட்டும் இல்லை. நாளைக்கு வெனஸ்டே பேங்க் Nifty யோட சாரி நாளைக்கு வந்து வெனஸ்டே எந்த ஒரு எக்ஸ்பிரியும் கிடையாது. ஸோ மார்க்கெட் வந்து ஸ்டேபிள் ஆகிறதுக்கு உண்டான வாய் வாய்ப்பு இருக்குது. தேர்ஸ்டே வந்து Nifty யோட எக்ஸ்பிரி. ஸோ அன்னைக்கு வந்து அகைன் வந்து வலாட்டிலிட்டி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எனிவே ஃப்ரைடே வந்து ஜப்பானுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன், Inflation இதெல்லாம் இருக்குது. இதை பற்றி நம்ம வந்து தேர்ஸ்டே வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் ஓகேங்களா? ஃபார்ட்டி நைன் தௌசண்ட்க்கு மேலே போச்சு அப்படின்னா forty nine thousand three hundred வரைக்கும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட்டுங்கிறது பாருங்கள், லாஸ்ட் ஃப்ரைடே வந்த லோ வந்து நீங்கள் வந்து பிரேக் பண்ண கிடையாது. லாஸ்ட் ஃப்ரைடே வந்த low forty eight thousand three hundred, இன்றைக்கி வந்து low forty eight thousand four hundred thirty. So forty eight thousand three ஹண்ட்ரடுங்கிறது support. Forty eight thousand three hundred கீழே இருந்துச்சுன்னா அகைன் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும். அது வந்து forty seven thousand nine hundred வரையும் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. So support forty eight thousand three hundred, forty seven thousand nine hundred, resistance forty nine thousand, forty nine thousand three hundred. Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். Nifty பொறுத்தவரையும் அதாவது இங்கே பாருங்கள், மலேசியாவில் இருக்கிறதுனால சொல்கிறேன், இங்கே பாருங்கள் ஒரு ட்வின் டவர் வந்து ஃபார்ம் ஆகிருக்குது ஓகேங்களா? ஓகே, எனிவே இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் சப்போர்ட்டு, இதுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா அகைன் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும். Twenty two thousand nine hundred to eight hundred. ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது twenty three thousand one hundred seventy, twenty three thousand two hundred, again twenty three thousand three hundred. இது எல்லாமே வந்து ரெசிஸ்டன்ஸ் ஜோன் ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.